நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். Karan Koli valarppu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நாட்டுக்கோழிகள் வந்து எடுத்து வளர்த்தோம்னா வந்து அதிக லாபமா, இல்லை வந்து hybrid கோழிகள் நம்ம வந்து எடுத்து வளர்த்தா நம்ம அதிக லாபம் சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து சொனாலி அப்படிங்கிற வந்து ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. எல்லாருமே வந்து அதை வந்து எடுத்து வளர்த்திட்டு இருக்காங்க. இப்போ சொனாலி ஆகட்டும், அப்புறமேட்டு இந்த கைராளி, அது வந்து சொனாலிக்கு முன்னாடி ட்ரெண்டிங்காக இருந்தது. முட்டைக்கு வளர்த்துறது நல்லா முட்டை விடும் அப்படின்னு. அப்புறம் அசில் கிராஸ் உங்களுக்கே தெரியும், அசில் கிராஸ், அப்புறம் இந்த கிரிராஜா, வனராஜா, இந்த மாதிரி கோழிகளை நம்ம வந்து எடுத்து வளர்த்துனா நம்ம வந்து லாபம் சம்பாதிக்க முடியுமா, இல்லை நம்ம வந்து நம்ம நாட்டினங்கள் பெருவடை, சிறுவடை, இடைவெட்டு இது மாதிரி எடுத்தால் நம்ம வந்து லாபம் வந்து அதிகமாக சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதோட வந்து சந்தை நிலவரம், அதாவது வந்து hybrid கோழிகளுக்கெல்லாம் எவ்வளோ டிமாண்ட் இருக்குது, நம்ம நாட்டு கோழிகளுக்கு வந்து எவ்வளோ டிமாண்ட் இருக்குது, எவ்வளோ விலை வரையும் போகுது, இதோட ப்ளஸ் என்ன, அதோட ப்ளஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாமே பார்க்க போகிறோம் வீடியோவில். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து sonali koli பற்றி பார்த்துருவோம். இப்போ வந்து sonali koli அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ அந்த sonali koli வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருடத்துக்கு வந்து இரநூத்தி ஐம்பது இல்லை முந்நூறு முட்டை வந்து வைக்குது, முந்நூறுக்கும் மேலே வந்து முட்டைகள் வைக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் வந்து வாங்கி வந்து வளர்த்த ஆரம்பிக்கிறாங்க. சரி, நம்ம sonali koli வாங்குவோம், sonali koli வாங்கி நம்ம வந்து முட்டை கொளுத்தி நல்லா லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இப்போ புதுசாக கோழி வளர்த்தும் நண்பர்கள் வந்து வாங்கி வந்து விடுறாங்க. இப்போ இதில் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து இப்போ ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த sonali கோழிகள் வந்து வாங்கி விட்டு அந்த இரநூத்தி எண்பதுலேருந்து அந்த முந்நூறுக்கும் மேலே நீங்கள் வந்து முட்டை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சாதா தீவனம் கொடுத்தீங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு முட்டை வந்து போடாது. அதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. நீங்கள் வந்து அதுக்கு வந்து லேயர் ஃபீட் கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து இப்போ நார்மலாக வந்து கம்பு, மக்காச்சோளம் அந்த மாதிரி தரீங்க, அரிசி, கோதுமைலாம் கலந்து தரீங்கன்னா அதோட சேர்த்து நீங்கள் வந்து அதுக்கு வந்து எக் லேயிங் ஃபீடுன்னு வந்து இது விற்கும், அதையும் நீங்கள் சேர்ந்து ஒரு ரேஷியோவில் கலக்கணும். அதையும் நீங்கள் வாங்கி போட்டால் தான் உங்களுக்கு வந்து அது வந்து முட்டை வந்து அந்த இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு முட்டை வரையும் உங்களுக்கு வந்து இடும். இப்போ வந்து இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து முட்டைகள் சரி நீங்கள் நல்லா வளர்க்குறீங்க, நல்லா வளர்த்து எடுத்துட்டீங்க, நீங்கள் இரநூத்தம்பது முந்நூறு முட்டை வரையும் நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த முட்டையோட வந்து விலை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து sonali கோழிகளோட முட்டையோட விலை வந்து அதிகபட்சம் பத்து ரூபாய்க்கு மேலே போகாது. இப்போ வந்து அதை அது வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. ஏன்னா வந்து hybrid கோழிகள் முட்டை வந்து பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்போ அதை பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து பத்து ரூபாய்க்கு மேலே வந்து வாங்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் பெரிய அளவில் எங்கேயோ வெளியே கொடுக்கும்போது அவங்க வந்து கோழிகளை பார்த்துட்டு தான் வந்து வாங்குவாங்க, முட்டையை வந்து எடுத்துப்பாங்க. அப்போ அது வந்து பத்து ரூபாய்க்கு மேலே போகாது. நீங்கள் லேயர் ஃபீடு போட்டு வளர்த்தி பத்து ரூபாய்க்கு மேலே ஒரு முட்டையை அதோட sonali கோழியோட முட்டையை உங்களால் விற்க முடியாது.
இது ஒரு மைனஸ். அடுத்த மைனஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரே பேட்சே வச்சு இப்போ நீங்கள் ஒரு ஐநூறு கோழி இல்லை அறுநூறு கோழி வளர்த்துறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரே பேட்சே வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க முடியாது. நீங்கள் வந்து பேட்ச் வந்து மாற்றணும். அப்போ வந்து அந்த கோழிகளை நீங்கள் வந்து விற்கணும். அப்போ அந்த sonali கோழிகள் வந்து கிலோ வந்து எவ்வளோ எடுக்கிறாங்க, இப்போத்து மார்க்கெட்டில் எவ்வளோ எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரையும் தான் எடுத்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து லேயர் ஃபீடு அப்புறமேட்டு இதெல்லாம் போட்டு ஒரு கிலோ வந்து இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்தாங்கன்னா உங்களுக்கு வந்து லாபமாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த கோழியிலேருந்து வந்து குஞ்சுகள் உற்பத்தி பண்ணி லாபம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு சொனாலி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு தான் வருது. அந்த சொனாலி கோழிகளுக்கு வந்து அடப்படுக்கிற தன்மை இருக்கானா அதுவும் கிடையாது, அடப்படுக்காது. அப்போ அந்த குஞ்சு நீங்கள் குஞ்சு எப்படி அதுலேருந்து வர வைப்பீங்க? இன்குபேட்டர் வச்சு தான் வர வைப்பீங்க. அப்போ அந்த இன்குபேட்டர் கரண்ட்டு கூட நீங்கள் முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு ஒரு குஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படின்னா அது உங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் இப்படி தான் போயிட்டு இருக்கு. முட்டையும் வந்து பத்து ரூபாய்க்கு மேலே விற்காது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வந்து கறி ரேட்டு கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபா தான் அதிகபட்சம். அதே மாதிரி அதோட குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது ரூபாய்க்குள்ள தான் வந்து விற்கிது சொனாலியோட குஞ்சுகள். இப்போ இதே வந்து நீங்கள் வந்து சிறுவிடை எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து நான் வந்து புதுசாக நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்க போகிறேன், முட்டைக்கு வந்து வளர்த்தி கொடுக்க போகிறேன், நான் வந்து சிறுவிடை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து தேர்ந்தெடுக்கலாம். இப்போ வந்து அந்த சிறுவிடை வந்து பார்த்தீங்கன்னா சொனாலி அளவுக்கு முட்டை வைக்குமான்னு கேட்டால் இல்லை, வைக்காது. உங்களுக்கு இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறுலாம் வந்து வைக்காது. சிறுவிடை கோழிகள் பார்த்துட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நூறுலேருந்து நூற்றி இருபது முட்டை தான் வந்து அதிகபட்சம் வைக்கும் siruvedai கோழிகளாக இருந்ததுதான் அப்படின்னா. ஆனால் உங்கள் சிறுவிடை கோழிகள் நம்ம நாட்டின் அந்த சிறுவிடை கோழிகள் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முட்டை இப்போ வந்து சிறுவிடை முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் பதினஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் வந்து பதினெட்டு ரூபாயிலேருந்து பதினெட்டு ரூபா வரையும் வித்துட்டு இருக்காங்க சிறுவிடை முட்டை. அது பார்த்துக்கோங்க. அப்போ சொனாலி வந்து பத்து ரூபா தான் விற்கிது அப்படின்னா முட்டை வந்து அதிகமாகிடுது அப்போனா வந்து நீங்கள் வந்து அதுக்கு லேயர் ஃபீடும் போடணும். ஆனால் சிறுவிடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேயர் ஃபீடு போட்டால் தான் அந்த நூறுலேருந்து நூற்றி இருபது முட்டை வருமானா கிடையாது. உங்களுக்கு வந்து லேயர் ஃபீடு போடாமே சிறுவிடை கோழிகள் வந்து உங்களுக்கு வந்து முட்டை வந்து வரும். லேயர் ஃபீடு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி வரும், ஒரு நூற்றி நாற்பது அந்த மாதிரி உங்களுக்கு வரும். அப்போ வந்து முட்டை வந்து பார்த்தீங்கன்னா சிறுவிடை முட்டை வந்து பதினஞ்சு ரூபாயிலேருந்து பதினெட்டு ரூபா வரையும் விற்கிது. அப்போ நீங்கள் வந்து அந்த லாபத்தை நீங்கள் வந்து இதிலே எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிறுவிடை வளர்த்துனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ கறிக்கும் நீங்கள் கொடுக்கும் போது இப்போ வந்து ஒரு கிலோ நாட்டுக்கோழியோட சுத்தமான நாட்டுக்கோழியோட கறி வந்து விலை ஒரு கிலோ விலை வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. சிறுவடை அப்படின்னா உங்களுக்கு வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. இதை நீங்கள் பெருவடலாக வளர்த்துனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஐநூறுரூவாய்க்கு கம்மி இப்போ யாருமே எடுத்துக்கிறது இல்லை. ஒரு கிலோ இப்போ கறிக்கடையில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வித்துட்டு இருக்கு. அதனால் சிறுவடை அப்படின்னாலும் நானூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக எடுத்துக்கிறாங்க. சோனாலின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் அதிகபட்சம் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து சிறுவிடை வந்து வளர்த்திட்டு இருக்கீங்க, நீங்கள் முட்டைக்கொசரம் வளர்த்திட்டு இருக்கீங்க, முட்டை கொடுத்துட்டு இருக்கீங்க, நல்லா வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து அதே மாதிரியே வளர்த்தணும், உங்கள்கிட்ட கோழிகள் சிறுவிடை கோழிகள் நல்லா தூய தூய சிறுவிடையாக இருக்குது, நல்லா இருக்குது கோழிகள்லாம் அப்படின்னா அவங்க வந்து திடீர்னு குஞ்சு கேட்குறாங்கன்னு வைங்களேன், நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து குஞ்சு உற்பத்தி பண்ணி தரலாம். சிறுவிடைகள் வந்து அடப்படுக்கும், அப்போ வந்து பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அதுலேயே அடை வச்சு நீங்கள் அவங்களுக்கு வந்து குஞ்சு உற்பத்தி பண்ணி தரலாம். அந்த சிறுவிடை குஞ்சுகள் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து எண்பது ரூபாயிலேருந்து தொண்ணூறு ரூபா வரையும் சிறுவிடை தூய சிறுவிடை குஞ்சுகள் விற்கிறாங்க. sonali koli குஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரையும் தான் போகும். அப்போ நீங்கள் பாருங்கள், இதுலேருந்தே உங்களுக்கு வந்து தெரியுது. நீங்கள் ஒரு கோழி நீங்கள் வந்து வளர்த்தி நீங்கள் வந்து எடுக்கிறீங்க, இப்போ அமைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபோக்கஸில் மட்டும் நீங்கள் வந்து இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து வளர்த்தி நான் முட்டைக்கு மட்டும் கொடுக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஃபோக்கஸில் மட்டும் நீங்கள் இருக்கக்கூடாது. அந்த கோழி நீங்கள் முட்டைக்கு வளர்த்தினாலும் உங்களுக்கு லாபமாக இருக்கணும். அது நீங்கள் அதே சமயம் அது கறிக்கும் உங்களுக்கு லாபகரமாக இருக்கணும். நீங்கள் விற்றாலும் உங்களுக்கு லாபம் வரணும். அதே மாதிரி ஃப்யூச்சரில் நீங்கள் அதை வந்து குஞ்சாக கேட்டாலும் குஞ்சாவும் உங்களுக்கு வந்து கொடுத்தாலும் உங்களுக்கு லாபம் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு ப்ரீடை வந்து செலக்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து வளர்த்தணும். இப்போ வந்து சிறுவடைக்கு வந்து பிரச்சனையே இல்லை. நீங்கள் முட்டை கொடுத்தாலும் லாபம் தான், கறி கொடுத்தாலும் லாபம் தான், குஞ்சா கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து லாபம் தான். டிமாண்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூய சிறுவடைக்கு வந்து ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்குது. அதனால் வந்து sonali கோழிக்கும் அந்த மாதிரி கிடையாது. அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சொல்லுவாங்க வந்து அசில் கிராஸ் கோழிகள் வந்து வாங்கி வளர்த்துங்க. அசில் கிராஸ் கோழிகள் வந்து வாங்கி வளர்த்துனீங்கன்னா வந்து சீக்கிரமாக வந்து வெயிட் ஏறிடும். சீக்கிரமாக வெயிட் ஏறிச்சா போனால் நீங்கள் வந்து நல்ல விலைக்கு வித்தரலாம், அது வந்து நல்லா லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ அசில் கிராஸ் அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா வந்து நம்ம சண்டை சேவலுக்கும் அப்புறம் இந்த கிரிராஜா வனராஜா கோழிகளுக்கும் வந்து அதுலேருந்து போட்டு எடுக்கக்கூடிய குஞ்சுகள் தான் அசில் கிராஸ் குஞ்சுகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அசில் கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருவடை சண்டை சேவல் என்ன சேர்ந்தங்காட்டிக்கு அது வந்து வெயிட் ஏறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வெயிட் ஏறும். ஆனால் வந்து பெருவடையை வந்து காட்டிலும் அசில் கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீவனம் வந்து அதிகமாக இருக்கும். அதே சமயம் வந்து அதுங்களுக்கு வந்து கொத்திக்கிற தன்மை இருக்கும். அப்புறம் அதனால் நீங்கள் வந்து மூக்கு வெட்டி தான் வந்து பண்ணைக்காரர்கள் வந்து அசில் கிராஸ் வந்து வளர்ப்பாங்க. அப்போ வந்து வியாபாரிகள் வந்து அந்த மூக்கு வெட்டின கோழியை பார்த்தாலே அதுக்கு வந்து ரேட்டு போகாது. இப்போ அசில் கிராஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து இரநூறுவாய்க்கு போகிறதே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இரநூறுவாய்க்கு தான் வந்து கறி வந்து எடுத்துக்கிறாங்க கிலோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி இதோட குஞ்சுகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஐம்பது ரூபாய்க்கு தான் வந்து கொடுக்குறாங்க. அது பெரும்பாலும் வந்து குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருவடை குஞ்சு அப்படின்னு சொல்லி தான் வந்து கொடுக்குறாங்களே தவிர்த்து இது வந்து அசில் கிராஸ் குஞ்சு தான் இப்போ யாருமே சொல்லி வந்து கொடுக்குறது இல்லை. முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து பெருவடை குஞ்சு தாங்க இது வாங்கிக்கோங்க அப்படின்னு பார்த்து கொடுத்துட்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இரநூறு முந்நூறு வாங்கி அவங்க வந்து வளர்த்தி அவங்க வந்து எடுத்துற நாளைக்கு வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அது வந்து பெருவடையாக இருக்காது, அசில் கிராஸாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் இன்னொன்று வந்து புரிஞ்சுக்கோங்க, எங்கேயுமே வந்து ஒரு இரநூறு குஞ்சு முந்நூறு குஞ்சு உடனே தராங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து யோசிக்கணும். அது வந்து அசில் கிராஸோ இல்லை வந்து வேறு ஏதோ கோழிகள் தான் அந்த மாதிரி உற்பத்தி உற்பத்தி பண்ணி த தர முடியும். நம்ம நாட்டின கோழிகள் சிறுவடை பெருவடை இடைவெட்டில் வந்து அந்த மாதிரி வந்து திடீர்னு இரநூறு குஞ்சு முந்நூறு குஞ்சு வந்து தர முடியாது. நீங்கள் வந்து அதை நீங்கள் நல்லா அது பெருவடையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வருஷத்துக்கே வந்து அறுபதுலேருந்து எழுபது முட்டை தான் வைக்கும். அதுலேருந்து அவங்க வந்து அவ்வளோ இது வந்து குஞ்சுகள் வந்து திடீர்னு உற்பத்தி பண்ண தர முடியாது. நீங்கள் அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நீங்கள் வாங்க போகிறீங்க இல்லை தூய பெருவடை வாங்க போகிறீங்க வளர்த்த போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணை அவங்க எங்கே வச்சிருக்காங்களோ வளர்த்துறாங்களோ அதை பார்த்துட்டு அங்கே போய் நீங்கள் வந்து வாங்குங்க. அது உங்களுக்கெல்லாம் ஓகேவா இருந்தது பியூராக வச்சுருக்காங்க அப்படின்னா அப்போ வாங்குங்க. யாரோ சொல்கிறாங்க இது நம்ம இவங்ககிட்ட கொஞ்சம் வாங்கலாம் இவங்ககிட்ட கொஞ்சம் வாங்கி வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்கிடாதீங்க. அதே மாதிரி இப்போ இந்த அசில் கிராஸ் பார்த்தீங்கன்னா வந்து மார்க்கெட்டில் விற்பனை வாய்ப்பு ரொம்பவே வந்து கம்மி தான். நான் சொன்ன மாதிரி வந்து கிலோவும் கம்மியாக தான் இருக்குது. அது வந்து முட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அசில் கிராஸ் முட்டைக்கும் வந்து பெருவடை முட்டைக்கும் வந்து அதாவது நாட்டுக்கோழி முட்டைக்கும் வித்தியாசம் இப்போ தெரிகிறது இல்லை. அதனால வந்து இப்போ முட்டை வந்து ஏமாற்றி அதையும் வித்துறாங்க. அசில் கிராஸ் முட்டை பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா அப்படின்னு வந்து வித்துறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் வந்து கோழியோட பார்த்தீங்கன்னா வந்து கறி வந்து இரநூறுவாய்க்கு மேலே வந்து போகாது. அதே மாதிரி குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பது ரூபாய்க்கு மேலே போகாது. ஆனால் பெருவடை வந்து அப்படி கிடையாது. முட்டை வந்து பார்த்தீங்கன்னா பெருவடை முட்டை அப்படின்னு சொல்லி விற்றீங்கன்னா நீங்கள் வந்து இரநூ இருபது ரூபாய்க்கு மேலேயே நீங்கள் வந்து விற்கலாம் முட்டையை. அதே மாதிரி கறி வந்து பார்த்தீங்கன்னா பெருவட்டு பெருவடை கோழியோட கறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐநூறுரூவாய்க்கு கம்மி வந்து இப்போ யாரும் வந்து பெருவடையோட கோழிகளோட கறி தரதில்லை, உயிரடை வந்து தரதில்லை. உயிரடையாக ஐநூறுரூவாய்க்கு கம்மி வந்து தரதில்லை. அதே மாதிரி குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு மேலே தான் peruvedai koli குஞ்சுகள் நீங்கள் தரீங்க அப்படின்னா நூறுரூவாய்க்கு மேலே தான் இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து போயிட்டுருக்கு. இப்போ அது வந்து உங்கள் ப்ரீடு பியூரிட்டி பொறுத்து, உங்கள்கிட்ட ப்ரீடு இனி நல்லா இருக்குது அப்படின்னா நூற்றம்பது ரூபா வரையுமே பெருவிடை குஞ்சு கோழி குஞ்சுகள் வந்து இப்போ வந்து விற்றுட்டு இருக்காங்க. அப்போ எதில் லாபம் இருக்குது அப்படின்னு நீங்களே வந்து பாருங்கள். அசில் கிராஸ் வளர்த்தா லாபமா இல்லை பெருவடை வளர்த்தா லாபமா அப்படின்னு நீங்களே வந்து பாருங்கள். யார் வந்து இப்போ புதுசாக இப்போ வந்து கோழி வளர்த்திட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தெரியும் வந்து எது லாபம் அப்படின்னு. நாட்டுக்கோழி எப்பயுமே வந்து வளர்த்துனவங்க வந்து இந்த மாதிரி கிராஸ் பிரீடுக்கு வந்து போக மாட்டாங்க. நான் இப்போ சொல்கிறது வந்து புதுசாக நாட்டுக்கோழி வளர்த்தலாம் அப்படின்னு வந்து இருப்பாங்க, கோழி வளர்த்தலாம்பாங்க. அவங்களுக்கு வந்து கோழி பற்றி எந்த ஐடியாவும் அவங்களுக்கு வந்து தெரியாது. நிறைய வியாபாரிகள் வந்து சொல்லுவாங்க, சோனாலி வாங்கி விடுங்க, அசில் கிராஸ் வாங்கி விடுங்க, கைராளி வாங்கி விடுங்க, நல்லா முட்டை வைக்கும், நல்லா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி விடாதீங்க. நல்லா விசாரிச்சுட்டு நீங்கள் எல்லாம் பண்ண அக்கம் பக்கம் நாட்டுக்கோழி வளர்த்துறவங்களை வந்து கேட்டு அப்புறமே நீங்கள் வந்து வாங்கி விடுங்க. அதே மாதிரி எந்த அளவுக்கு மார்க்கெட் ரீச் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து விசாரிங்க. விற்பனை வளர்த்தி எடுத்ததுக்கப்புறம் இதுங்களுக்கு வந்து இந்த ஹைபிரிட் கோழிகளுக்கு விற்பனை வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்க. நாட்டுக்கோழிகளுக்கு எந்த அளவுக்கு விற்பனை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டு எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கி விடுங்க. இப்போ வந்து என்ன கேட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஹைபிரிட் கோழிகளை வந்து நீங்கள் வந்து வாங்கி வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டால் வந்து கட்டாயமாக வேண்டாம். நீங்கள் வந்து புதுசாக வளர்த்த போகிற நண்பர்கள் வந்து ஹைபிரிட் கோழிகள் வந்து வளர்த்தாதீங்க. இப்போ நாட்டுக்கோழிகளை வந்து பெருவிடை சிறுவிடை இடைவெட்டு வந்து வாங்கி வளர்த்தலாமான்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து வாங்கி வந்து வளர்த்துங்க. அது வந்து என்ன ஏன்னு கேட்டுட்டிங்கன்னா இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து டிமாண்ட் அந்த அளவுக்கு இருக்குது. எப்போ இந்த மாதிரி ஹைபிரிட் கோழிகள் வந்து வந்ததோ அப்போவே வந்து இந்த நம்ம நாட்டுக்கோழிகளுக்கு வந்து டிமாண்ட் வந்து அதிகமாயிருச்சு. அதனால் நீங்கள் வந்து அது வளர்த்துனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடிப்படுறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. நாட்டுக்கோழிகளை வளர்த்துனவங்க வந்து அடிப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் வந்து எப்படினாலும் அதை லாபம் சம்பாதிச்சிடலாம். கறியாக கொடுத்தாலும் லாபம் சம்பாதிக்கலாம், முட்டையாக கொடுத்தாலும் லாபம் சம்பாதிக்கலாம், இல்லை குஞ்சாக கொடுத்தீங்கன்னா டபுள் மடங்கு அதில் வந்து லாபம் சம்பாதிக்கலாம். குஞ்சு வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பியூரிட்டி பொறுத்து தான் உங்கள்கிட்ட குஞ்சு எடுப்பாங்க. மற்றபடி நீங்கள் வந்து கறியாக கொடுத்து லாபம் சம்பாதிக்கலாம், முட்டையாக கொடுத்து வந்து லாபம் சம்பாதிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து என்ன கேட்டிங்கன்னா பெஸ்ட்டு எப்பயுமே நம்ம நாட்டுக்கோழிகள் தேர்ந்தெடுத்து வந்து வளர்த்துங்க. அதில் அடிப்பதற்கான வாய்ப்புகள் எப்பயுமே இல்லை. நீங்கள் வந்து சூப்பராக அதில் வந்து லாபம் சம்பாரித்து நீங்கள் வந்து அடுத்தும் மே மேல் மேல் இடத்துக்கு நீங்கள் வந்து போகலாம். அதனால் நீங்கள் இந்த ஹைபிரிட் கோழிகள் சோனாலி ஆகட்டும், கைராளி, அசில் கிராஸு, கிரிராஜா, வனராஜா இந்த மாதிரி கோழிகளை நீங்கள் வந்து எடுத்து வந்து வளர்த்தாதீங்க. அது கண்டிப்பாக வந்து அது ஒரு ஏதோ ஒரு இதில் தான் விற்க முடியும். ஒன்றா கறிக்குனா கறிக்கு கொடுக்க முடியும், முட்டைக்குனா முட்டைக்கு கொடுக்க முடியும். மற்றபடி வந்து அதை வந்து விற்க முடியாது. அப்படியே விற்றாலும் நமக்கு வந்து ரொம்ப ரேட்டு இதாக கம்மியாக தான் எடுத்துப்பாங்க வியாபாரிகள். அதனால் நீங்கள் வந்து நாட்டுக்கோழியில என்றைக்குமே சேர்ந்தது அதை வளர்த்து நீங்கள் வந்து நல்லா லாபம் வந்து பார்க்கலாம். மேலும் இன்றைக்கி பார்த்த தகவல்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். நம்ம வந்து ஹைபிரிட் கோழிகள் வளர்க்கலாமா இல்லை நாட்டுக்கோழி வளர்க்கலாமா அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மேலும் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு Karan Koli valarppu channel வந்து பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.